கல்ஃபுக்கு வேலைக்கு போறதுக்கு அப்ளை பண்ணிட்டு விசாவுக்காக வெயிட் பண்றவங்க இந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அது என்ன தப்புனா, visa வர்றதுக்கு முன்னாடியே இப்ப பார்த்துட்டு இருக்க வேலையை விடுறது. இது ஏன் தப்புன்னு சொல்றோம்னா, visa சீக்கிரம் வர்றதும் லேட்டா வர்றதும் நீங்க விசாவுக்கு அப்ளை பண்ற டிராவல்ஸ் கையிலையோ அந்த கம்பெனி கையிலையோ கிடையாது. அது அந்த கம்பெனி எடுத்திருக்க ப்ராஜெக்ட் கையில இருக்கு. உங்களை எந்த ப்ராஜெக்ட்டுக்காக வேலைக்கு எடுத்தாங்களோ அந்த ப்ராஜெக்டோட அவசரத்தை பொறுத்து தான் உங்களுக்கு visa சீக்கிரம் வர்றதும் visa வர்றதுக்கு லேட் ஆகுறதும் இருக்கு. கம்பெனி நிறைய ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுவாங்க. அதில் உங்களை செலக்ட் பண்ண ப்ராஜெக்ட்டுக்கு உடனே ஆளுங்க வேணும் அப்படின்னா உங்களுக்கு visa ப்ராசஸை சீக்கிரம் பண்ணி உங்களுக்கு சீக்கிரம் visa கொடுப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஆல்ரெடி ஆளுங்க இருக்காங்க, பேக்கப்புக்கு ஆளுங்க வேணும் அப்படின்றதுக்காக உங்களை செலக்ட் பண்ணி இருக்காங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக தான் visa கொடுப்பாங்க. ஆனால் இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வெளிநாட்டு வேலைக்கு அப்ளை பண்ணிட்டோம், எப்படியும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்க தான் போகிறோம், அது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னு visa வரதுக்கு முன்னாடியே பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால் இவங்களுக்கு வருமானமும் தடைபடுது. இவங்களுக்கு visa சீக்கிரம் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் visa வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா வருமானம் இல்லாததுனால இவங்க நிறைய பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி ஆகுது. சில நேரங்களில் visa வராமல் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சமயங்களில் இவங்க பார்த்துட்டு இருக்கிற வேலையும் விட்டுட்டு அப்ளை பண்ண வேலையும் கிடைக்காம பெரிய பிரச்சனையில மாட்டிக்குவாங்க. அதனால இந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. நீங்கள் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறதுக்காக visa அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா visa வரதுக்கு முன்னாடி எக்காரணத்தை முன்னிட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேலையை விடாமல் visa உங்கள் கைக்கு வந்து அந்த வேலை உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேலையை விடுங்க. விட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ண வெளிநாட்டு வேலைக்கு சேஃப்டியாக கிளம்புங்க. இதுதான் பாதுகாப்பான வழி. என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த கம்பெனிகளில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.